முப்பத்தொன்று பத்து இருபத்தஞ்சு Swarna Keralam S K draw number இருபத்தஞ்சுக்கான guessing தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் மட்டுமே கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். முப்பது பத்து இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கு வந்த ரிசல்ட் எட்நூற்றி எழுபத்தி மூணு இரநூத்தி ஆறுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்ததில் ரெண்டுங்கிறது ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுபத்தி ரெண்டுங்கிற மாதிரி கொடுத்துட்டோம். நமக்கு ரிசல்ட் இருபத்தி ஆறுங்கிற மாதிரி வந்ததுனால நம்ம கொடுத்த நம்பரில் ஏபிஎஸ்சிபிசியில் நம்பர் மிஸ் ஆகிருக்கு. அதே போல் பாக்ஸ்லேயும் அதே போல் தான் சைபருங்கிறது நம்ம கணக்கில் வரல. மேபி சைபர் வச்சு போட்டிருந்தீங்கன்னா சைபர் அறுபத்தி ரெண்டுங்கிறது பாக்ஸில் ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகே, அப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு இதுவும் சொல்லியிருந்தேன். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ஏழு ரெண்டு எட்டு மூணு இந்த ஆறு நம்பருக்குள்ளே ஒரு நம்பர் வரும். அது வந்ததுன்னா நம்ம கெஸ்ஸிங் தமிழ் சீரீஸில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். சி போர்ட் ட்ரிக்ஸுக்கான ஒரு வீடியோ. அந்த இதில் கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் ஆறு கொடுத்துருந்தோம். அந்த ஆறு வந்து நமக்கு ரிசல்ட்டில் வந்திருக்கு. ஸோ அதுக்கான ட்ரிக்ஸ் வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங் இது போல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஓகே, இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாருடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் படிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமக்கான இன்றைக்கான கெஸ்ஸிங்கை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர் அதுக்கு வந்து ரிசல்ட் மட்டும்தான் எழுதியிருக்கோம். இருபதுங்கிற ட்ரா நம்பருக்கு அறநூற்றி எழுபத்தி ஏழும், இருபத்தி ஒன்றுக்கு தொள்ளாயிரத்தி ஏழும், இருபத்தி ரெண்டுக்கு இரநூத்தி இருபத்தெட்டும், இருபத்தி மூணுக்கு தொள்ளாயிரத்தி பதிமூணும், இருபத்தி நாலுக்கு இரநூத்தி இருபதும். இதில் கூட நம்ம ஏசியில் இருபது வந்து போர்டில் பாஸ் பண்ணியிருப்போம். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. லைவ் வீடியோ ஓட லிங்க்கு பாருங்கள். நம்ம எப்படி கெஸ்ஸிங் கொடுத்துட்டு வந்துருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான். அதே போல் லாஸ்ட் டே ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஆறுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு.
ஓகே, வீடியோவை வந்து மாறி வரும் பொழுது பார்க்குறவங்க கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக அதில் கொடுக்குற நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் எடுத்துகிட்டு நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். ரொம்பலாம் ரிஸ்க் எடுத்து எல்லாம் எடுக்கிறது இல்லை. இதில் கொடுக்குற நம்பர் வந்து என்னுடைய கெஸ்ஸிங்கில் எடுக்கிறது மட்டும்தான். கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்க வேணாம். இந்த நம்பர் எதுவும் உங்கள் கணக்கோட ஒன்றா வரலைன்னா இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்க்கலாம். தொண்ணூறு ஒரு நாள் விட்டு தொண்ணூற்றி ஒன்று, ஒரு நாள் விட்டு தொண்ணூற்றி ரெண்டு வருதான்னு பாருங்கள். அப்படி தொண்ணூற்றி ரெண்டு வரும்போது ஏழு ஏழு எட்டு மூணு சைபர் அஞ்சு, ஏழுக்கு ஏழு அப்படியாவும் எட்டுக்கு ஆப்போசிட் மூணு, சைபருக்கு அஞ்சு வருமானு பாருங்கள். ஆறுக்கு அஞ்சு ஆறு அடிச்சிருக்காங்க. அதுக்காக பார்க்கலாம் அஞ்சு அப்படிங்கிற இதில் வருதான்னு பாருங்கள். இதுக்காக பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற ஒரு நம்பரும் இன்னொரு நம்பர் என்னங்கிறதையும் பார்ப்போம். ஏ ஏ போர்டில் ஒன்பதும் பி போர்டில் ரெண்டும் சி போர்டில் அஞ்சுங்கிற மாதிரி நம்பர் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படிங்கிறபோது சைபரும் ரெண்டுக்கு அடுத்த நம்பரான மூணும் ஒன்பதுக்கு நாலும் எடுத்துக்கலாம். இதுக்கான ஏபி ஏசி பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி அஞ்சு நாற்பது இருபத்தஞ்சு இருபது முப்பத்தஞ்சு முப்பதுங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு ஆல் போர்டு நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ஒன்பது ஸ்ட்ராங்லேயும் ரெண்டு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்லையும் எடுத்திருக்கோம். ஏபிசி நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, நானூற்றி முப்பது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, நானூற்றி இருபது. பாக்ஸ் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். இந்த நம்பரோ இதனோட இல்லாமல் உங்களுடைய கணக்கில் வர நம்பரையும் மிக்ஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, இதுதான் நமக்கான முப்பத்தொன்று பத்து இருபத்தஞ்சி சொர்ண கேரளம் எஸ்கே ட்ரா நம்பர் இருபத்தஞ்சுக்காக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங். இந்த நம்பர் எதுவும் உங்கள் கணக்கோட ஒன்றும் வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம லைவ் பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. கமெண்ட்ஸ் என்னங்கிறத படிக்கலாம். புதிதாக ஒரு குழந்தை ஒன்று வந்திருந்ததே கமெண்டில், அந்த குழந்தை இருக்கா போயிருச்சா? ஜோதி மீனா ஹாய் சொல்லியிருக்கீங்க. Saravanan Surya hi bro. Saravanan Surya dear number சொல்லுங்கள். டியர் நம்பருக்கான கெஸ்ஸிங் வந்து நம்ம guessing Tamilan two point O சேனலில் லைவில் தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். D one D six D எயிட்டுக்கான guessing வந்து நம்ம லைவில் தான் அங்கேயும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க அந்த லிங்க்கையும் டச் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நண்பர் ஹாய் ப்ரோ சொல்லியிருக்கீங்க. ஃப்ளையிங் சேனல் ஹாய் சொல்லியிருக்கீங்க.
Sundar Arjun super bro சொல்லியிருக்கீங்க. அன்பு செல்வன் ஓகே, ரொம்ப நன்றி நண்பா. வாட்ஸ்அப் குரூப் இது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜான கெஸ்ஸிங் தமிழன் ஃபேஸ்புக் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் கெஸ்ஸிங் தமிழன் சர்ச் பண்ணிங்கனாலே நம்ம சேனலோடைய லோகோ வந்து ஷோ ஆகும். அது மூலிமா நீங்கள் வந்து பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஷோக்குமான ரிசல்ட் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன். கர்ணன் ஹரி ஹாய், கந்தவேல் ஹாய் சொல்லியிருக்கீங்க. அருள் அருள் பாண்டி இருபது தொண்ணூத்தஞ்சு, கோபால் ஹாய் சொல்லியிருக்கீங்க. Okay Saravanan okay bro. Triple seven இந்த மந்த் வரல, நெக்ஸ்ட் மந்த் வர வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்குறது தான். நம்மளும் எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்த போது மட்டும் டபுள் செவன் வரைக்கும் அடிச்சிட்டாங்க. ட்ரிபிள் செவனுங்கிறது வரல. மேபி யாரும் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நாளைக்கு ஒரு நாளும் ஃபாலோ பண்ணுங்கள் இந்த நம்பரை. ராஜேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. சுரேஷ் நைஸ் கெஸ்ஸிங் ப்ரோன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பா. நாளைக்கும் பாருங்கள், இந்த சி போர்டுக்கான நம்பர்ஸில் லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஆறு நம்பர் கொடுத்துருந்தோம். ஒன்று ஆறு ஏழு ரெண்டு எட்டு மூணுங்கிற மாதிரி நம்ம நம்பர் ஒரு ட்ரிக்ஸு கிடச்சிருக்கு, அது பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரிசல்ட்டில் நமக்கு ஆறுங்கிறது வந்திருக்கு. நாளைக்கும் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அந்த வீடியோவை மேக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கான இதில் வந்து சி போர்டில் மட்டும் பாருங்கள். நாலு ரெண்டு ஒன்பது ஏழு இதிலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் வந்துச்சுன்னா அந்த வீடியோவை வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ரெண்டு மணி போல் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிடுறேன். சித்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க.
ஹாய் சொல்லியிருக்கா அப்படி இன்னொரு நம்பர் பேர் எனக்கு சரியாக படிக்க வரல. பாபு சி போர்டு கெஸ்ஸிங் சொல்லுங்கள் ப்ரோ. சக்தி லக்ஷ்மி ஹாய் ப்ரோ சொல்லியிருக்கீங்க. அன்பு செல்வன் ஒன் பிஎம் பார்த்தீங்கன்னா D one D six D எயிட்டுக்கான guessing நம்ம guessing Tamilan two point one சேனலில் லைவில் தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன். சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. சேனலுடைய லிங்க் மட்டும் இல்லாமல் நிறைய பிளேலிஸ்ட்டோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி வந்து நம்பர்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா கிடைக்கும். சபரி டிஎக்ஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. கிருஷ்ணகுமார் ஹலோ ஜி இருக்கீங்க. ஓகே. சபரி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா, புதிதாக யாரும் நம்ம லைவுக்கு வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோர் டிஜிட் நம்பர் பாசிபிலிட்டி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்ம ஃபோர் டிஜிட் கெஸ்ஸிங் வந்து அதிகமாக கொடுக்கறதில்ல, கேட்குறீங்கன்ட்டு தான் நம்ம நம்பர்ஸ் கொடுக்குறோம் நண்பா. தான் ரீசன், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எடுக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உட்கார்றது இல்லை, அதனால் நம்ம நம்பர்ஸ் கொடுக்கறதில்ல. நான் கொடுத்ததுல நாலு ஆறுங்கிற மாதிரி டி போர்டில் எடுத்தோம், ஆனால் மூணு வந்துருக்குது. பாருங்கள், உங்களோட கணக்கோட ஒன்றா வந்ததுன்னா இந்த நம்பர் எடுத்துக்குங்க. அறுபத்தொம்போது இருபத்தஞ்சி இருபத்தி நாலு முப்பது நீங்கள் ஒரு ரெண்டு நம்பர் மட்டும் பாருங்கள். ஃபோர் டிஜிட்டை பொறுத்த வரைக்கும். வின் கன்ஃபார்மாக ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கெஸ்ஸிங் தான் நண்பா, கன்ஃபார்ம் நம்பர் என்னால யாராலையுமே கெஸ்ஸிங்கில் வந்து கொடுக்க முடியாது. நம்ம ஒரு இதில் எடுக்கிறோம், அந்த நம்பர் வந்ததுன்னா பரவாயில்ல, வரலினா ஒன்றும் பண்ணுறது இல்லை. நம்ம ஒரு பேட்டர்ன் வச்சு அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தான் நம்பர்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதில் மேபி ஒவ்வொரு நாள் போர்டில் வந்து நம்பர் உட்காரும், ஒவ்வொரு நாள் உட்காராமல் போகலாம். அன்பு செல்வன் ஒன் பி எல் நூற்றி நாலு எழுநூற்றி இருபத்தேழு நூற்றி இருபத்தேழு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபத்தொம்போது நானூற்றி ஐம்பதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா.
ஓகே நண்பா, லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு மூணு மாதம் லைவ் போட்டதுலேயே வந்து இன்றைக்கி தான் வந்து ஒரு குழந்தை ஒன்று வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிருக்கு. நம்ம அதை பற்றி கேர் பண்ணிக்கிறது இல்லை. நம்மளுடைய கான்செப்ட் நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக நம்ம கெஸ்ஸிங் அந்த இதை கொடுக்கறதுனால இது வந்து ஷார்ட்ஸ் ஃபீட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் தான் போகும். தள்ளி விடையில் வந்து நம்ம கொடுக்குற இது வந்து அவங்க யாருன்னே தெரியாத ஒரு ஆளாக இருக்கலாம், வந்து அவங்கள வந்து கமெண்ட் போட்டுட்டு இங்கே மட்டுமா எல்லா பக்கமும் தான் அவங்க கமெண்ட் பண்ணுறாங்க. சில பேர் இருக்கத்தானே செய்கிறாங்க. ஓகே, அவங்கள பற்றி நம்ம கேர் பண்ணிக்கிறதுக்கு இல்லை. ஓகே, இது வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு நன்றி. Thanks to all. நன்றி, வணக்கம்.